வணக்கம் தமிழக மாதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம கையில் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா சந்தனம் கட்டைங்க, சந்தன மரம். என்னோடய சந்தன மரம் வந்து என்னாச்சு அப்படின்னா, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு மரம், பன்னெண்டு அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும். கரையான் சுத்தர அரிச்சிருச்சு. நான் ஃபுல் காணொலி வச்சுருக்கேன். அதை உடச்சி நான் பார்த்தேன் எப்படி இருக்குது சும்மா வாசம்ன்ட்டு. வேறு லெவலு வாசம்ங்க அது. சரியா? நான் அது எதுக்கு மரம் வந்து ஒன்றத்துக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. மண் அடிச்சிரு, கரை அடிச்சிருச்சு, உள்ள வேர்க்கரையான் போய் மரத்தையே வீண் பண்ணிருச்சு. சந்தன மரத்தையே வேஸ்ட் ஆக்கிருச்சு. அப்படியே என்னோட ஒரு மூணு மரம் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெட்டி அதை வந்து வெளியில் தூக்கி போட்டிருந்தாங்க. மீன்ஸு வெளி வெட்டி அந்த மரங்கள் அடுக்கிற இடத்துல கிடந்துச்சு. அது ஒன்றதுக்கு ஆகாமல் அப்படியே கரை அரிச்சு போய் கிடந்துச்சு. அப்புறம் நான் போயிட்டு அதை வாசமெல்லாம் பார்க்கல. நான் போயிட்டு சும்மா அதை ஒரு இதை வச்சு வெட்டி நோ நோண்டி பார்த்துட்டு அதை மோந்து பார்த்தா அது பயங்கரமான வாசம். ஆமாம், அதை தான் அந்த காணொலி நான் வச்சுருக்கேன். நீங்கள் அந்த காணொலியை ஃபுல் காணொலி நான் வைக்கிறேன். அந்த எப்படி நான் வெட்டினேன் அப்படிலாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த காணொலியை நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த காணொலி உங்களுக்கு நான் வைக்கிறேன், யூடியூப்பில் வைக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். சந்தன மரத்தை சந்தன மரத்தில் செய்யக்கூடாத வேலை என்னென்னா, அருவா வச்சு மரத்தை கழிக்கிறது. சந்தன மரத்தை வந்து கழிக்கவே கழிக்காதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. அது கிளை வெடிச்சு வந்தாலும் சரி, கிளை வெடிக்காட்டி வந்தாலும் சரி, அது பாட்டு நீட்டாக ஜைஜாண்டிக்காக போயிட்டுருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அதை கழிக்கிறேன்னு சொல்லிட்டு கழிச்சு நீங்கள் வந்து கழிக்க தெரியாமல் கழிச்சிங்கன்னா மரம் வீணாக போயிருங்க. அதை ஒருத்தன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும். சரியா? நல்ல வாசம், அப்படி ஒரு வாசம். நம்ம நல்ல பகுதியை எடுத்து கோயில் ரூமில் வச்சுருக்கேன், சாமி ரூமில் வச்சுருக்கேன். பாக்கி எல்லாமே கரையான் அரிச்சிருச்சு. அந்த காணொலி ஃபுல்லாகவே நான் வைக்கிறேன். நம்ம கையில் இருக்கிற சந்தன கட்டை கரையான் அரிச்சது, அதை நான் ஃபுல்லாக காணொலி வைக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் தமிழ் மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ கையில் வச்சுருக்கேன்ல, அது வந்து சந்தன மரம். என்னோடய சந்தன மரம் வேறு லெவல்.